வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Cinewood Green. இந்தியாவே ஏன் உலகமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு பிரபலமாகிவிட்டார் பிரபாஸ். ஐந்து வருடமாக வேறு படங்கள் எதுவும் ஏற்காமல் பாகுபலி படத்தில் தொடர்ந்து நடித்தார். படத்தின் முதல் பகுதி அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் ஈட்டியுள்ள நிலையில் இரண்டாம் பாகம் முதல் நாளிலே நூறு கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்து வருகிறது. இந்த படத்திற்கு பிரபாஸ் எவ்வளவு சம்பளம் வாங்கினார் என்பதுதான் ரசிகர்கள் பலருக்கும் உள்ள கேள்வி. முதல் பாகத்திற்கு மட்டும் பிரபாஸ் வாங்கிய சம்பளம் இருபது கோடி ரூபாய் மற்றும் இரண்டாம் பாகத்திற்கு அறுபத்தைந்து கோடி சம்பளம் வாங்கியிருக்கிறார் என்று கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. மேலும் இதுபோல பல சினிமா சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே உள்ள Subscribe பட்டனை அழுத்தி Cinewood Green சேனலை Subscribe செய்யவும். நன்றி.